வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுற பாருங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்கறோம்னா TATA Manzaங்க. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் தனியாக வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. இப்போ இதனோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருந்தோம், நிறைய கஸ்டமர் தனியாக கேட்டிருந்தீங்க. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். இது டீட்டெயில் சொல்லி பாருங்க. 2013க்கு ரெண்டு ஓனர், குவாட்ரா ஜெட் தான் வரும். ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. 71,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம் வாங்க. ஆயில் லெவல்லாம் கரெக்டா இருக்கு. இந்த ஆயில் அடிக்கிறது கம்ப்ளைண்ட், புகை அடிக்கிறது, பிக்கப் இல்லாத வண்டி, இன்ஜின் போன வண்டி, இந்த மாதிரி சரியில்லாத வண்டி எல்லாம் கொடுக்க மாட்டோம். வண்டி பாருங்க. நான் ரேஸ் பண்ணா கிட்ட கிட்ட வேணா பாருங்க, கிட்ட காமிங்க, கிட்ட காமிங்க. நீங்களே பார்க்கலாம். அந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, இது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி சுத்தமா இருங்க. ரேடியோ சர்க்கிள்ஸ் எல்லாம் பாருங்க, தரமா இருக்குங்க. இன்ஜின் ஆடி தான் இருக்கு. இன்ஜினுடைய குவாலிட்டி தரமா இருக்கும். தரமா இருக்குங்க. தரமா இருந்தா தான் கொடுப்போம். ஏசி எல்லாம் கூட போட்டிருக்கு. ஏசியோட தான் வண்டியே இருக்கு. ஏசி எல்லாம் நல்லா சில்ல சொல்லுங்க. தாராளமா அந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். ஒரு லோ பட்ஜெட் எல்லாம் கொடுக்குறோம். இன்ஜின் பாருங்க, எல்லாமே செக் பண்ணி காமிச்சிட்டோம். அந்த பாருங்க, ரஸ்ட் கிஸ்ட் என்ன இருக்கா பாருங்க. அந்த ஆயில் அடிக்கிறது, ஆயில் கசிஞ்சது, அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. சுத்தமா இருங்க. இன்ஜின் கண்டிஷன்லாம் நீங்களே பார்க்கலாம். பாருங்க, ஃபுல்லாவே எல்லாமே காமிக்கிறோம். தெளிவா இருக்குங்க. இந்த வேலை பார்த்த வண்டி, அடிப்பட்ட வண்டி, இந்த ஆயில் கசிஞ்ச வண்டி, அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. தெளிவா இருக்கு பாருங்க. குவாட்ரா ஜெட் தான். ஸ்விஃப்ட்டுக்கு என்ன இன்ஜின் வருதோ சேம் அதே இன்ஜின் தான். வண்டி தரமா இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி கண்டிஷன் பாருங்க எப்படி இருக்கு. பானட்டெல்லாம் கூட பாருங்க. அந்த ரஸ்ட் கிஸ்ட் துரு பிடிச்சது அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. தரமா இருக்குங்க. இன்ஜின் வந்து தரமா இருக்கு. தரமா நீங்க நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. பாலா காசுல கொடுத்தா எப்பவுமே வண்டி பாருங்க பல பல பலன்னு புது வண்டி எடுத்தா எப்படி இருக்கும் அந்த ஃபீல் இருக்குங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான் வரும். ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் தான் வருது. நாலு டயருமே ஆவரேஜ் 60 கண்டிஷன் இருக்கு. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. ஃபுல் வியூ காமிச்சிடும் பாருங்க. டென்ட், கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நிறைய கஸ்டமர் தனியாக வீடியோ போட சொல்லிருந்தீங்க. அதுக்காக தான் உங்களுக்காகவே இந்த வீடியோ பண்றோம். வண்டியுடைய குவாலிட்டி பாருங்க. 71,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டியினுடைய சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காரு. ஒரு ஃபிளவர் மேட்டர் மட்டும் ஓட்டுற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டியில் எந்த வேலையும் கிடையாது. டென்டா, கிராச்சஸா, ரீப்ளேஸ்மெண்ட்டோ அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. டாப்பெல்லாம் கூட பாருங்க, எவ்வளோ கிளீனாக இருக்கு பாருங்க. ஹெச்எஸ் நம்பர்லாம் பாருங்க, தெளிவாக இருக்குங்க. தெளிவாக இருந்தால் தான் ரஸ்ட் கிஸ்ட் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. பேக் சீட் எல்லாம் கூட பாருங்க, ஸ்பேஸ் நல்லா இருக்குங்க. இந்த வண்டியில மான்சால பொறுத்தவரை ஸ்பேஸ் நல்லா இருக்கும். இல்லை ஃப்ரீயாக போகலாம். வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க, தரமா இருக்குங்க.
பாருங்க, வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க, தரமாக இருக்குங்க. 7855 வண்டி நம்பரு. குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான் வரும். ஷிஃப்ட்டுக்கு என்ன இன்ஜின் வருதோ சேம் அதே இன்ஜின் தான். என்னுடைய ஸ்பேஸ் பாருங்க, ஃபுல்லாக ஸ்பேஸ் பாருங்க, எவ்வளோ ஸ்பேஸாக இருக்கு பாருங்க. டாடா மான்சால தாராளமாக ஃப்ரீயாக போகலாங்க. லக்கேஜ் கேஜ் எதுனா எடுத்துன்னு போனால் கூட நம்ம ஃப்ரீயாக போயிட்டு வரலாம். பாருங்க, டென்ட்டோ கிராச்சஸோ அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த துரு பிடிச்சது ரெஸ்டாந்து அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. தரமாக இருக்குங்க வண்டி. பாலாகாசில் எப்போ கொடுத்தாலும் தரமாக தான் கொடுப்போம். TATA Manza இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான வண்டிங்க, சுத்தமான வண்டி. நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு எதுவும் வேலை செய்கிற மாதிரி இல்லை. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்கள். இந்த டாப்பெல்லாம் கூட பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். எல்லாமே தரமாக இருக்குங்க. டீசல் வேரியண்ட்டு தான், பெட்ரோல் கிடையாது, டீசல் வேரியண்ட்டு தான். டயர் நாலுமே ஆவரேஜ் 75 காசு கண்டிஷன் இருக்கும். குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான் வந்துடும். ஷிஃப்ட்டுக்கு என்ன இன்ஜின் வருதோ சேம் அதே இன்ஜின் தாங்க. TATA Manza அந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 2013ங்க. 2013க்கு 2 ஓனர், இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது பாருங்க. தரமாக கொடுக்கணுங்க, சும்மா கொடுக்குறேன்னு கொடுக்கக்கூடாது. சும்மா குப்பை வண்டியெல்லாம் போட்டு வாங்க 1.70, 1.80, 1.90லாம் 2 லட்ச ரூபாயில் வித்துட்டு இருக்காங்க. நம்ம தரமான வண்டி கொடுக்குறோம். பாலாகாசில் எப்போ கொடுத்தாலும் தரமான வண்டி தான் கொடுப்போம். வாங்க, கஸ்டமர் கேட்கறது 2.25 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாரு. வாங்க, ஒரு 2,10,000 ரூபா ஃபிக்ஸடாக அந்த வண்டி பண்ணி தரேன். தரமான வண்டி, தாராளமாக நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டு வாங்க. பாருங்க, வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. டென்ட்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ இந்த அடிப்பட்டு வேலை பார்த்த வண்டியோ ஆக்சிடென்ட் ஆன வண்டியோ அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி நேரில் வந்து பாருங்க. பாருங்க, வண்டியுடைய ஃபுல் வியூ இன்ஜின்லேருந்து எல்லாமே காமிச்சிட்டு இருக்குங்க. சேஸ் எல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. ஆயில் லீக் ஆகுது அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் 2,25,000 ரூபாய் சொல்லியிருக்காரு. ஒரு 2.10 ஃபைனலாக கொடுத்தலாம் சொல்லியிருக்காரு. நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பாருங்க. நன்றி.